ஓம் சாந்தி. நான் தந்தைக்கு சமமாக சதா ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் ஆத்மா. நான் தன்னலமில்லா சேவாதாரி ஆத்மா. நான் வாக்குறுதிகளை கோப்புகளில் சேர்த்து வைக்காமல் செய்து முடித்து காண்பிக்கும் ஆத்மா. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா அவருடைய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றார். நானும் மெல்ல மெல்ல அவருடைய அருகாமையில் செல்கின்றேன். பாப்தாதாவிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது பாப்தாதா என்னோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றார். இன்று சிவத்தந்தை தனது சாலிகிராமம் குழந்தைகளோடு மற்றும் தனது குழந்தைகளின் அவதார நன்னாளை கொண்டாட வந்திருக்கின்றார். தந்தை குழந்தைகளுக்கும் குழந்தைகள் தந்தைக்கும் பன்மடங்கு வாழ்த்துக்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். ஆஹா பாபா ஆஹா, நாம் சாலிகிராம் ஆத்மாக்கள் ஆஹா ஆஹா என்ற பாடல் பாடிய வண்ணம் உள்ளனர். உங்களுடைய பிறந்த நாளான இந்த நாளையே நினைவார்த்தமாக துவாபரயுகத்திலிருந்து இன்று வரையிலும் கொண்டாடி வருகின்றனர். நீங்கள் கல்பத்தில் ஒரு முறை அவதார தினத்தை கொண்டாடுகின்றீர்கள். அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகிறார்கள். நீங்கள் ஒரே ஒரு முறை விரதம் மேற்கொள்கின்றீர்கள்.
அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் விரதம் வைக்கின்றார்கள், விரதம் எடுக்கின்றார்கள். நாம் பிறந்தவுடனேயே தூய்மைக்கான விரதம் எடுத்திருக்கின்ற எடுத்துள்ளீர்கள். பிரம்மச்சரியம் என்பது அஸ்திவாரம். தூய்மை என்பது பிராமணர்களாகிய உங்களுக்கு மிக பெரியதிலும் பெரிய அலங்காரம். எனவே உங்களுடைய படங்களுக்கு எவ்வளவு அலங்காரம் செய்கின்றனர். தூய்மை சம்பூர்ண தூய்மை, மேலோட்டமான தூய்மை அல்ல. சம்பூர்ண தூய்மை உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய சொத்து, ராயல்டி, பர்சனாலிட்டி. எனவே பக்தர்களும் ஒரு நாள் தூய்மைக்கான விரதம் கையாளுகிறார்கள். இரண்டாவது, அன்ன ஆகாரத்திலும் விரதம் கையாளுகின்றார்கள். பிராமணர்களாகிய நீங்களும் அன்ன ஆகாரத்தில் உறுதியான விரதம் கடைபிடித்தீர்கள். மூன்றாவது, இரவில் கண் விழிக்கின்றனர். பிராமணர்களாகிய நீங்களும் அறியாமை உறக்கத்திலிருந்து விழிக்கும் விரதம் எடுக்கின்றீர்கள். தந்தையிடம் அன்பு அதிகம் உள்ளது. பாப்தாதாவிடமும் குழந்தைகளுக்கு அன்பு அதிகம் உள்ளது. அன்பில் அனைவரும் வெற்றியே. உங்களுடைய உறுதி பலவீனமடைய ஒரு காரணம் ஒரே ஒரு வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை நான் என்பதாகும். நான் அபிமானத்திலும் வருகின்றது. பலவீனமாக்குவதும் நான் என்ற வார்த்தைதான். நான் எனும் அகந்தை இருந்தால் அவமானம் பொறுக்காது.
ஆக சிவராத்திரியில் நான் என்பதை பலி கொடுத்து விடுங்கள். நீங்கள் சொன்னபடி நான் எனும் சொல்லை முழுமையாக மாற்றினால்தான் தந்தையுடன் செல்வீர்கள். நீங்கள் தைரியம் வைத்தால் சக்தி கிடைத்துவிடும். இப்போது ஊக்கம் உற்சாகம் வைத்தீர்கள் எல்லாம் தயாராகிவிட்டது. கர்மாதீத் ஆகியே தீர்வோம் என எண்ணம் வையுங்கள். என்ன ஆனாலும் சரி, ஆகியே தீர்வோம் என எண்ணம் வையுங்கள். உங்களுக்கு தேவதா ரூபத்தில் இரக்கம் வர வேண்டும். எவ்வளவு கூக்குரல் போடுகிறார்கள். இந்த கூக்குரலின் ஒலி உங்கள் காதுகளில் கேட்க வேண்டும். கொண்டாடுவதே சங்கமயுகத்தின் மங்களம். ஒருபுறம் கொண்டாடுங்கள், மறுபுறம் ஆத்மாக்களை உருவாக்குங்கள். சமயத்திற்கு ஏற்ப இரக்கத்தின் மாஸ்டர் கடலாகுங்கள். தன் மீதும் இரக்கம் கொள்ளுங்கள், பிறர் மீதும் இரக்கம் கொள்ளுங்கள். கலங்கரை விளக்காகி பல வண்ண ஒளிக்கதிர்களை பரவ செய்யுங்கள். அகிலமெங்கும் பிராப்தி இல்லாத ஆத்மாக்களுக்கு பிராப்தியின் அஞ்சலி தாருங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலைமீது கை வைத்து பாப்தாதா வரதானங்களை வழங்குகின்றார். சாட்சாத் தந்தையை வெளிக்காட்டும் மூர்த்தியான சிரேஷ்ட ஆத்மா சதா ஊக்கம் உற்சாகத்திலிருந்து தந்தையின் அருகேயுள்ள ஆத்மா சதா ஒவ்வொரு அடியும் தந்தைக்கு சமமாக எடுத்து வைக்கும் ஆத்மா என்றும் ஏகாகிரதா சக்தியில் நிரம்பியுள்ள ஆத்மா எல்லைக்கப்பாற்பட்ட ராயல் ஆசைகளிலிருந்து விடுபட்டு சேவை செய்பவராகி தன்னலமில்லா சேவாதாரி ஆத்மா வாக்குறுதிகளை கோப்புகளில் சேர்த்து வைக்காமல் செய்து முடித்து காண்பிக்கும் ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.